அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த மாங்கல்ய தோஷத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க இந்த மாங்கல்ய தோஷம் பெண்களுக்கு மட்டும்தான், கருத்தில் கொள்ளுங்க. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ மாங்கல்ய தோஷம் பெண் ஜாதகத்தில் மட்டுமே காணப்படும். சில கிரகங்களின் சேர்க்கை, கோச்சார நிலை, தசாபுத்திகள் போன்ற காரணங்களால் திருமணம் தாமதமாகும் அல்லது பெண்களுக்கு உரிய வயதில் திருமணம் நடக்க தடையாக இருக்கும். இந்த கிரக அமைப்பில் தான் மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்ப மாங்கல்ய தோஷம் என்றால் என்ன ஒரு கேள்வி வரும் இல்ல, அதுக்கு பதில் சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒருவருடைய அதான் பெண்ணுடைய லக்கணத்தில் இருந்து 8ஆம் இடம் தான் மாங்கல்ய ஸ்தானம். இந்த 8ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய பாவகிரகங்கள் இருந்தால் அது மாங்கல்ய தோஷமாகவும் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 8ஆம் இடத்தில் மேலே சொன்ன 5 கிரகங்கள் இருந்து அந்த இடம் அக்கிரகங்களில் சொந்த வீடாக இல்லை உச்சம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு தோஷம் குறையும். அவ்வீட்டில் குரு சுக்கிரன் பார்வை இருந்தால் தோஷம் முழுதா விளங்கிடும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாங்கல்ய தோஷம் எதனால் வருகிறது? சென்ற பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே இந்த பிறவியில் நமது ஜாதக கட்டங்கள் அமைகின்றன. முற்பிறவியில் செய்த தவறுகள் மற்றும் பெரியோர்களை மதிக்காமல் நடத்திருத்தல் மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தும் என ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ திருமணத்துக்கு முன் கன்னி பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருந்தால் எப்படி கழிக்கலாம் என்பதை சொல்றேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு புதிய பொட்டு தாலி தங்கத்தில் வாங்கி தங்கத்தில் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் பாதத்தில் அந்த தாலியை வைத்து, அதாவது வாங்கிய தங்கத்தை தங்களுடைய வீட்டில் வசதி படைச்சதாக இருந்தால் தங்கத்தால் குலதெய்வம் செய்து வைக்கலாம். இல்லைன்னா சாதாரண போட்டாவை வைத்து குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் பாதத்தில் அந்த தாலியை வைத்து பூஜை செய்து ஒரு மஞ்சள் கயிற்றில் கோர்த்து எடுத்துக்கொள்ளணும். அதை எடுத்துக்கொண்டு ஆலயத்துக்கோ அல்லது வீட்டுக்கோ, அதாவது வீட்டிலேயோ தங்களது இஷ்ட தெய்வங்களை மனதில் வழிபாடு செய்துவிட்டு ஒரு சுமங்கலி பெண் இந்த மாங்கல்ய தாலியை திருமணம் தடைப்பட்டு வருகின்ற பெண்ணுக்கு கட்ட வேண்டும். 2 மணி நேரம் கழித்து அந்த தாலி கட்டப்பட்ட அந்த கன்னி பெண்ணை மீண்டும் அமர செய்து தாலி கட்டிய அதே சுமங்கலி பெண்ணின் கையால் அந்த மாங்கல்யத்தை அவிழ்த்து விடவும். அதன் பிறகு அந்த கன்னி பெண்ணை குளிக்க செய்ய வேண்டும். அதே சமயத்தில் தோசை கழிக்கும் போது உடுத்திருந்த உடைகளை மீண்டும் உடுத்தக்கூடாது. அதனால் அந்த உடைகளை வீசி எறியவும். அதன் பிறகு அந்த கன்னி பெண்ணின் கழுத்தில் கட்டிய மாங்கல்யத்தை குலதெய்வம், அதாவது பெண் கடவுளுக்கு அல்லது தங்களுக்கு இஷ்டப்படமான பெண் கடவுளுக்கும் சீர்வரிசையாக மஞ்சள், குங்குமம், வளையல், புடவை, பழங்கள், வெற்றிலை, பாக்கு, சந்தனம், இனிப்பு ஆகிய 9 மங்கள பொருளுடன் அந்த தாலியை வைத்து இஷ்ட தெய்வங்களுக்கு காணிக்கையாக தர வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி செய்தால் அந்த பெண்ணுடைய மாங்கல்ய தோஷம் கழிஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. இல்லை அந்த தாலியை உண்டியல் காணிக்கையாக செலுத்தி விடலாம். இந்த தோஷம் கழிக்கும் நாள் செவ்வாய் அல்லது வெள்ளி இல்லாமல் இருப்பது சிறப்பு. இப்படி தோசை கழித்து விட்டால் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். இது பொதுவான முறையாகும். அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப நிவர்த்தி செய்ய நீங்கள் உங்களுடைய அதாவது உங்கள் அருகில் இருக்க ஜோதிடர்களை அணுகலாம். இல்லை இந்த பரிகாரத்தை செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்க. திருமண தடை நீங்கும். இப்போ சொன்ன அடிப்படையில் கிரகங்கள் இருந்தால் இந்த பரிகாரம் செய்தால் அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இதே ஒரு ஆணாக இருந்தால் இந்த 8ல் சுக்கிரன் இருந்து பாவகிரகங்கள் இருந்தாங்கன்னா, ஆணாக இருந்தால் வாழை மரத்துக்கு தாலி கட்டி அந்த வாழை மரத்தை பரிகாரம் செய்யணும். அந்த வாழை மரத்தை வந்து வெட்டிடுவாங்க. இது வாழை மர பரிகாரம் ஆண்களுக்கு. இது சுமங்கலி பெண் பரிகாரம் இந்த பெண்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மாங்கல்ய தோசை பரிகாரம் பார்த்தீங்கன்னா வன்னிய மர விநாயகரை மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் அன்று மனமுருகி வழிபட்டு அன்றைய தினம் 9 கன்னி பெண்களுக்கு அதாவது ஜாக்கெட், அதை வஸ்திரம், அதை ஜாக்கெட்டு அதை வாங்கி கொடுத்தா, அதை மஞ்சள் குங்குமம் ஒரு பிட்டு ஜாக்கெட்டு, இல்லை வசதி படைச்சதாக இருந்தால் புடவை, இதெல்லாம் வைத்து குடிக்கணும் அந்த மாங்கல்ய தோஷம் அந்த பெண்ணுக்கு நீங்கும். அதே போல் திருமணத்துக்கு பிறகு மாங்கல்யத்துக்கு ஆபத்து வருமோ என்று பயப்படும் பெண்கள் செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தில் பைரவருக்கு சந்தன காப்பு செய்து விரலில் மஞ்சள் மாலை சூட்டி மஞ்சள் கயிறு வைத்து சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் நெய்வேதம் செய்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து பைரவரை வழிபட வேண்டும். இது திருமணத்து ஆன பெண்களுக்கு மாங்கல்யத்தை பலப்படுத்தும். பெண்களின் மாங்கல்ய தோஷத்துக்கு ஸ்ரீ மகாலட்சுமி பூஜை சக்தி வாய்ந்ததான பரிகாரம் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு எலுமிச்சை மாலை அணிவிக்கலாம். எலுமிச்சை அன்னம் படைத்து, அதாவது எலுமிச்சை சாதம் படைத்து தோஷம் நிவர்த்திக்கு அன்னதானம், அதாவது கோயிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த எப்படின்னா அந்த சுமங்கலி பெண்களுக்கு உணவாக வழங்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. எந்த கிரகமானாலும் மாங்கல்ய தோஷம் ஏற்பட்டு உள்ளதோ அந்த கிரகத்துக்கு பரிகாரம் செய்து வழிபட்டால் தோஷம் 100% நிவர்த்தியாகி அந்த பெண்மணிக்கு அதாவது திருமண பாக்கியம் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சில அதாவது மாங்கல்ய தோஷத்துக்கு செல்ல வேண்டிய சில கோயில்களை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் திருமங்கலக்குடியில் எழுந்தருளில் உள்ள மங்களநாதரை சென்று வழங்கினால் மாங்கல்ய தோஷம் அந்த பெண்மணிக்கு தாக்கம் குறைந்து திருமண பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பிரளயநாதர் திருக்கோயில் சோழவந்தான் மதுரை, அதே போல் கல்யாணராமர் திருக்கோயில் புதுக்கோட்டை, வல்லவ விநாயகர் திருக்கோயில் கீழ்வாசல் தஞ்சாவூர், அதே போல் அபயவரத ஆஞ்சநேயர் திருக்கோயில் திண்டுக்கல், விஸ்வநாத திருக்கோயில் சாத்தூர் விருதுநகர், நாமக்கல் திருக்கோயில் பாலமேடு கெங்குமுத்தூர் மதுரை, தேவி கருமாரி அம்மன் திருக்கோயில் நகர் மதுரை. இந்த கோயிலுக்கெல்லாம் சென்று ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் போதும். இந்த இந்த ஊரில் அருகாமல் இருக்கிறவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் உங்கள் வீட்டில் அருகில் இப்போ சொன்ன இந்த தெய்வங்கள் இருக்குதா பாருங்கள். ஊர் முக்கியம் இல்லை, அந்த தெய்வங்கள் இருக்க இடம் முக்கியம். அந்த தெய்வங்களுக்கு அருகில் பெற நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் செல்லலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் செல்லலாம். இப்போ சொன்னதெல்லாம் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. திருமண ஆனவர்களுக்கு மாங்கல்யம் பலம் பெறணும் வேணும்னா சில கோயில் சொல்கிற கருத்தில் கொள்ளுங்க. இப்போ முன்னாடி சொன்னது திருமணம் ஆகாதவர்களுக்கு, இது திருமணம் ஆவர்களுக்கு.